ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிடுங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே உங்களுக்கு வரும், நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான கதைகளை தான் சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. கொஞ்சம் ஒரு எமோஷ்னலான ஒரு ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sujatha அவர்கள் எழுதிய சிறுகதை அப்பா அன்புள்ள அப்பா அப்படிங்கிற ஒரு family emotional and real story இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். எது மாதிரி எப்படி இது ஒரு ரியல் எமோஷனல் ஸ்டோரிங்கிறது கதை படிக்கிறப்பே தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரியல் ஸ்டோரி அப்படிங்கிறத வந்து இந்த கதை எண்டில் sujatha அவர்களே சொல்லியிருக்காரு. இந்த கதையை பற்றி எப்படி இது ஒரு ரியல் ஸ்டோரி அப்படிங்கிறது அது எண்டில் கேட்டுக்கலாம். ஆனால் ஃபுல்லாக கதையை ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் சொல்லக்கூடிய அந்த ரைட்டப் வந்து நமக்கு புரியும். கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். அப்பா அன்புள்ள அப்பா. செய்தி வந்த உடனே பஸ் பிடித்து சேலம் போய் பார்த்தால் அப்பா படுக்கையில் உட்கார்ந்திருந்தார். எங்க வந்த என்றார். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்று மழுப்பினேன். நேற்று வர சரியில்லாம தான் இருந்தது. டாக்டர்கள் என்னமோ பண்ணி உட்கார வைத்து விட்டார்கள். ஆமா, சாப்பிட்டியா என்றார் அப்பா. ஆமா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த? என்னப்பா வேணும் உனக்கு? உப்பு பிஸ்கட், கொஞ்சம் பாதாம் அல்வா, அப்புறம் ஒரு சட்டை வாங்கி கொடுத்துட்டு போ. சட்டையை போட்டுக்கொண்டதும் எப்படி இருக்க என்றார். பல்லில்லாத சிரிப்பில் சின்ன குழந்தை போலத்தான் இருந்தார் அப்பா. நர்ஸ் வந்து, தாத்தா உங்க மகன் கதைகள் எல்லாம் படிச்சேன், ரொம்ப இன்டெலிஜென்ட் என்றதற்கு நான் அவனை விட இன்டெலிஜென்ட் என்றார் அப்பா. பேப்பர் பேனா எடுத்து வர சொல்லி உன் முன்னோர்கள் யார் என்று அப்புறம் தெரியாமல் போய்விடும் என்று சொல்லி வம்சாவளியை எழுதி கொள்ளச் செய்தார். ஞாபகம் தெளிவாக இருந்தது அவருக்கு. முதன் முதல் திருவாரூரில் 100 ரூபாய் சம்பளத்தில் பதவியேற்ற தேதி சொன்னார். கணக்கம்பாளையம் பின்கோடு நம்பர் சொன்னார். பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கிறது. சமீப ஞாபகம்தான் தவறி போகிறது. நீ வந்தால் கேட்க வேண்டும் என்று ஏதோ ஒன்று, என்ன என்று ஞாபகம் இல்லை. ஞாபகம் வந்ததும் ஒரு காகிதத்தில் குறித்து வைக்கிறேன். அப்பா, உனக்கு எத்தனை பென்ஷன் வருது தெரியுமோ? தெரியும். ஆனா பணத்துல சுவாரஸ்யம் போய்விட்டது. எத்தனை இருந்தா என்ன? நீங்கெல்லாம் என்னை காப்பாத்தாமலா போவீர்கள்?
ஏதாவது படித்து காட்டணுமாப்பா? வேண்டாம், நிறைய படித்தாயிற்று. இப்போது அதெல்லாம் எதற்கு என்று ஒரு அலுப்பு வந்துவிட்டது. நீ போ, உனக்கு எத்தனையோ ஜோலி இருக்கும். அம்மாவின் வருஷாப்திகம் ஏப்ரல் 1ஆம் தேதி வருகிறது. அப்போது வந்தால் போதும். நான் படுத்துக்கொள்ளட்டுமா? களைப்பாக இருக்கிறது. காலையில் போவதற்குள் ஒரு முறை சொல்லிவிட்டு போ என்றார். பெங்களூர் திரும்பி வந்து ஒரு வாரத்திற்குள் மறுபடி சீரியஸ் என்று தந்தி வந்தது. NS பஸ்ஸில், என்ன சார் அடிக்கடி சேலம் வர்றீங்க? எங்க அப்பா சீரியஸா இருக்காருப்பா. ஓ அப்படிங்களா? டேய், அந்த மல்லி மூட்டையை பார்த்து இறக்குங்கடா. ஸ்பெஷல் வார்டில் அவரை பார்த்து திடுக்கிட்டேன். படுக்கையில் கண்மூடி படுத்திருந்த முகத்தில் தாடி, காலில் பட்டர்ஃப்ளை ஊசி போட்டு சொட் சொட் என்று IV glucose உள்ளே போய்க் கொண்டிருந்தது. சுவாச மூக்கில் ஆக்சிஜனும் ஆஸ்பத்திரி வாசனையும் வயிற்றை கவ்வியது. கண்ணை கொட்டி கொட்டி கண்ணீரை அடக்கிக் கொண்டு அப்பா அப்பா என்கிறேன். கண்ணை திறக்கிறார், பேசவில்லை. நான் தான் வந்திருக்கிறேன் என்று கையை பற்றுகிறேன். பேசும் விருப்பம் உதடுகளில் தவிக்கிறது. கையை மெல்ல தூக்கி மூக்கில் இருக்கும் குழாய்களை அகற்ற பார்க்கிறார். தோற்று போகிறார். நீங்க போனதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு சரியா இருந்தார். அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுத்து. படுக்கையில் பூஞ்சையாக நெற்றியை சுருக்கி கொண்டிருக்கும் அப்பாவை பார்க்கிறேன். இவரா 1000 மைல் தனியாக காரோட்டி கொண்டு சென்றவர்? இவரா மின் வாரியத்தை தன் டிசிப்ளினால் கலக்கியவர்? நல்ல ஆபீசர் தான், ஆனா கொஞ்சம் முன்கோபிங்க. இவரா அணைக்கட்டின் பாரபெட் சுவரின் மேல் ஏறிக்கொண்டு விளிம்பில் ஒரு பர்லாங் தூரம் நடந்தவர்? என் வில் பவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு போலிருந்தது. இன்ஜினியரிங் படிப்பையும் இளம் மனைவியையும் விட்டுவிட்டு காங்கிரஸில் சேருகிறேன் என்று காணாமல் போனவர் இவரா? I was crazy that time. Male nurse வந்து அவரை உருட்டி முதுகெல்லாம் யுடிகோலனும் பேபி பவுடரும் போடுகிறார். பெட்ரோஸ் வந்துரும் பாருங்க என்றார் அவர். ஸ்டாஃப் வந்து பக்கத்துக்கு ஒரு ஊசி கொடுத்து, நீங்க தான் ரைட்டருங்களா என்கிறார். நான் ஆஸ்பத்திரியை திகைத்து போய் பார்க்கிறேன். ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிப்பதை பற்றி சர்வைவல் புத்தகங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார்கள். டாக்டர்கள் எல்லோரும் நல்லவர்கள், ஆனால் ஸ்பெஷலிஸ்டுகள். ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடலாமா டாக்டர்? முழுங்கறத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். ஒரு பேரியம் மீல் கொடுத்து பார்த்தரலாம், அப்புறம் ஒரு ஆஞ்சியோ. ஃப்ளூயிட் ரொம்ப கலெக்ட் ஆயிடுச்சு. But him on a heavy dose of Lasix. எல்லா டாக்டர்களுமே திறமைசாலிகள் தான், நல்ல நோக்கமுடையவர்கள் தான்.
ஆனால் ராத்திரி முழுக்க அவர் அருகில் கீழே படுத்திருக்கிறேன். தூக்கமில்லை. கொஞ்ச நேரம் வராந்தாவில் உட்கார்ந்து காற்று வாங்குகிறேன். காங்கிரீட் மேடையில் வேப்ப மரம் முளைத்திருக்கிறது. காகங்கள் சோடியம் விளக்குகளை சூரியன் என்று குழம்பி போய் இரை தேடச் செல்கின்றன. இங்கிருந்து அப்பா தெரிகிறார். அசையாமல் படுத்திருக்கிறார். முகத்தில் வேதனை எழுதியிருக்கிறது. கூப்பிடுகிறாரா? கிட்ட போய் கேட்கிறேன். என்னப்பா? போதும்பா, என்னை விட்டுருப்பா என்று மெல்ல சொல்கிறார். வில்லியம் ஹண்டரின் கட்டுரை ஞாபகம் வருகிறது. If I had strength enough to hold a pen, I would write how easy and pleasant it is to die. பொய். ஆனால் இவர் அவஸ்தைப்பட்டால் எனக்கு அபத்தமாகத்தான் படுகிறது. இவர் செய்த பாவம் என்ன? பிராவிடன்ட் ஃபண்டில் கடன் வாங்கி பையன்களை படிக்க வைத்ததா? அவர்களுக்கு வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் செய்து வைத்ததா? ஏழை உறவினர்களுக்கும் ஆசிரியருக்கும் மாசா மாசம் பென்ஷனிலிருந்து பணம் அனுப்பியதா? குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபட்டதா? பிரபந்தத்தில் ஒரு வரி விடாமல் மனப்பாடமாக அறிந்ததா? காலை 5 மணிக்கு பின்பக்கத்தில் இருக்கும் சர்ச்சு எழுந்து ஒலிபெருக்கி மூலம் இயேசுநாதரை பேசுகிறது. அப்பாவுக்கு இது கேட்குமா? ரேடியோ சிலோனில் சுவிசேஷத்தை தவறாது ஆர்வத்துடன் கேட்கும் தீவிர வைஷ்ணவர். பைபிளில் பல இடங்களில் நம்ம சரணாகதி தத்துவம் சொல்லியிருக்கு தெரியுமோ? சில இடங்களில் ஆழ்வார் பாடல்களுக்கும் அதற்கும் வித்தியாசமே தெரிவதில்லை. பெங்களூரில் குரான் முழுவதையும் படிக்கச் சொல்லி கேட்டது நினைவுக்கு வருகிறது. ஆஸ்பத்திரி புது தினத்துக்கு தயாராகிறது. மணி அடித்துவிட்டு சில்லறை கொடுக்காதவர்களை எல்லாம் விரட்டுகிறார்கள். டாக்டர் ரவுண்ட்ஸ் வருகிறார். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பார்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிறது. கன்னத்தை தட்டி நாக்கை நீட்டுங்க. மெல்ல நாக்கை நீட்டுகிறார் அப்பா. பேர் சொல்லுங்க. சீனிவாசரா. Aphasia atherosclerosis. He is much better now. Don't worry. புதுசாக பல்மனரி இடிமா ஒன்று சேர்ந்து கொண்டு அவரை வீழ்த்தியது. சென்ற மாதம் 22ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு இறந்து போனார் அப்பா. அப்போது உடன் இருந்த சித்தி கண் வழியா உசுர் போச்சு என்றாள். பம்பாயிலிருந்து தம்பி வர காத்திருந்து 3 பிள்ளைகளும் அவரை சுற்றி நின்று கொண்டு அவர் மார்பை கண்ணீரால் நனைத்தோம்.
வீட்டுக்கு கொண்டு வந்ததும் வாசலில் நெருப்பு கொண்டு வைத்தார்கள். நண்பர்கள் வந்தார்கள். ஆஸ்பத்திரி வண்டியில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் ஒருவரில்லை, வெட்ட வெளி யாச்சுதடி, காற்றில் எரித்த நிலா கனவாச்சே கண்டதெல்லாம் என்று முழுமையாக எரித்தோம். காலை எலும்புகளை பொறுக்கிச் சென்று பவானி போய் கரைத்தோம். ஹிந்து பேப்பரில் இன்சர்ஷன் கொடுத்தோம். மாலை மலர்ல செய்தி வந்திருந்ததே, பார்த்தீங்களோ? உறவுக்காரர்கள் வந்தார்கள். சினிமாவுக்கு போனார்கள். வாத்தியார் கருட புராணத்தின் பிரதியை என்னிடம் கொடுத்தார். பிராமண போஜனம் செய்விக்காதவர்களையெல்லாம் சிரித்துக்கொண்டே கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஏதோ ஒரு நதியை கடப்பதற்கு கோதானம் இல்லை என்றால் ஒரு தேங்காய் கிஞ்சித்து ஹிரண்யம். அப்பா மரணத்தை பற்றி ஒரு முறை சொன்னது ஞாபகம் வருகிறது. அது ஒரு முற்றுப்புள்ளி. We cease to exist. Epicurus சொன்னதை மறுபடி படி. Death is nothing to us, since so long as we exist, death is not with us, but when death comes, we do not exist. 9ஆம் நாள், 10ஆம் நாள், 11ஆம் நாள். பிரேதத்தின் தாகமும் தாபமும் தருவதற்காக அதன் ரெப்ரசன்டேட்டிவாக வந்த ஒத்தன் என்னை பார்த்து சிரித்து, நீங்க எழுதின ரத்தத்தின் நிறம் சிவப்பு குங்குமத்துல நன்னா இருக்கு சார், அடுத்த தடவை ஒரு சோசியல் தீமா எடுத்துட்டு எழுதுங்களேன். சேலம் கடைத்தெருவில் 16 வேஷ்டிகளுக்கும் சொம்புகளுக்கும் அலைந்தோம். ஸ்ரீரங்கத்திலிருந்து பிரபந்த கோஷ்டி வந்து எங்கள் தலையில் பரிவட்டம் கட்டி 4000 ராமானுஜ நுத்தந்தாதியும் சரம ஸ்லோகமும் சொல்லிவிட்டு 2 மணி பஸ் பிடித்து போனார்கள். அவ்வளவுதான்ப்பா, பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்துண்டு அவரை பரமபதத்துல ஆச்சாரியன் திருவடி சேர்த்துட்டேன். இனி அந்த ஆத்மாவுக்கு ஒரு குறையும் இல்லை. மாசிய சோதம்பத்தை மட்டும் ஒழுங்கா பண்ணிடுங்கோ. சுபஸ்வீகாரம். எல்லோரும் பந்தி பந்தியாக சாப்பிடுகிறோம். எட்டனா தட்சணைக்காக வாசல் திண்ணையில் 9 பேர் காலையிலிருந்து காத்திருக்கிறார்கள். எனக்கு ட்ரங்க் டெலிபோன் வருகிறது. தொடர்கதைக்கு டைட்டில் கேட்டு பெங்களூர் திரும்பி வருவதற்கு முன் அப்பாவின் அந்த கடைசி குறிப்பை பார்க்கிறேன். Ask Rangarajan about bionics. Overseas பேங்கில் மீசையில்லாத என்னை பார்த்து சிரிப்பை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொள்கிறார்கள். அப்பாவின் எய்தர் ஆர் சர்வைவர் அக்கவுண்டில் அவர் தகனத்துக்கு ஆன செலவு முழுவதும் இருக்கிறது. அப்பா அன்புள்ள அப்பா, ஒரு family emotional and real story சிறுகதை முற்றும்.
Author's note on the story, அதாவது இந்த கதையை பற்றி sujatha அவர்களுடைய குறிப்பு. This is not a story, இது ஒரு கதை அல்ல. It is an article I wrote immediately after the death of my father. என்னுடைய அப்பா இறந்த உடனே நான் எழுதின விஷயம். இது ஒரு கட்டுரை, கதையல்ல. When it was published in Kumudam, many people pointed out it is short story structure. இந்த விஷயம், இந்த கட்டுரை குமுதம் பத்திரிகையில் வந்தப்போ நிறைய பேர் எங்கிட்ட கேட்ட விஷயம் வந்து இது ஷார்ட் ஸ்டோரி மாதிரியே அந்த ஒரு வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. When describing a real incident like this, இது போல ஒரு உண்மையான விஷயத்தை வந்து விளக்கமாக எழுதுறப்போ, the writer's craft comes in the selection of incidents and non emotional narration. Emotional இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயமாக பார்த்து எழுத வேண்டிய ஒரு விஷயமா ரைட்டருக்கு இருக்கு. கதை முற்றும். நன்றி.